Pongal shopping எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. ஜெயச்சந்திரனில் வந்து ஒரே ஆட்டம் பாட்டமாக தான் இருக்குது. பொங்கலுக்கு ஹாப்பியாக கொண்டாடுதாங்க. நிறைய கூட்டங்க. மழை வேறு பெஞ்சிகிட்ருக்கு, கூட்டம் வேறு, சண்டே வேறு, எப்போ பயங்கரமாக இருந்துச்சு. வெளியில் போயிட்டு வந்தால் தான் pongal வந்த மாதிரி இருக்குங்க. வீட்டுக்குள்ளே இருந்தால் pongal மாதிரி தெரிய மாட்டேக்கு. நீங்களும் உங்கள் வீட்டு பக்கத்தில் ஷாப்பிங் மால் இருந்ததுன்னா ஷாப்பிங் பண்ணிவிட்டு வாங்க. அப்போ தான் pongal ஹாப்பியாக கொண்டாடலாம். தேவையுள்ள பொருளை நம்ம வாங்கி தாங்க ஆகணும். எனக்கு பிடிச்ச பொருளாக நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். வாங்க பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கு pongal வந்துருச்சா? எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கலுங்க. ஹாப்பியாக கொண்டாடுங்க pongal வந்து. பொங்கலுக்கு வந்து நான் ஜெயச்சந்திரனுக்கு போயிருந்தேன். ஜெயச்சந்திரனில் போய் ஒரு கடாயி, அப்புறமா வந்து நான்ஸ்டிக்கு கடாயி, இரும்பு கடாயி எல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். இப்போ தான் போய் வாங்கிட்டு வந்தேன். பொங்கலுக்கு போகுமென்ட்டு அப்படி போயிட்டு ஷாப்பிங் பண்ணிட்டு வந்துட்டாங்க. எங்கள் எங்கள் வீட்டு பக்கத்தில் தான் இருக்குது ஜெயச்சந்திரன். அதில் போய் வாங்கிட்டு வந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனக்கு ஒரு பிடிச்ச மாதிரி நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். உங்களுக்கும் பிடிச்சிருக்கான்னு பார்த்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். என்னெல்லாம் வாங்கியிருக்கேன்னு பாருங்கள். ஒரு பிளேட்டு வாங்கினாங்க பிளாக் கலரில். ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஏதாவது ஸ்நாக்ஸ் ஐட்டங்கள் பண்ணாக்கி அதில் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு இந்த பிளேட்டு வாங்கினேன். எல்லாம் யூடியூப்புக்காண்டி தான் வாங்கியிருக்கேன். யூ யூடியூப்லேருந்து காசு தான் வர மாட்டேக்கு, செலவு தான் அதிகமாகிட்டே இருக்குது. நூற்றி எண்பது ரூபாங்க இந்த பிளேட்டு வந்து. ரொம்ப நல்லாயிருக்கு, ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, அதனால் எடுத்துகிட்டு வந்தேன். இது கறி தாளிக்கிறதுக்கு கடாய்ங்க, தாளிப்பு கடாய். நான்ஸ்டிக்கில் தான் வாங்கியிருக்கேன். அப்புறம் ஸ்டீமர் வாங்கினாங்க. ஏதாவது ஸ்டீம் பண்ணணுன்னா ஸ்டீமர் என்கிட்ட இல்லை, அதனால் ஒரு ஸ்டீமர் ஒன்று வாங்கிட்டு வந்தேன். இது நம்ம எந்த கடாயிலனாலும் வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாம் பாருங்கள், பார்த்துட்டு நல்லா இருந்ததுன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் எதெல்லாம் பிடிச்சிருக்குன்னு. அப்புறம் கிச்சனில் வந்து கத்தி, ஸ்பூன், கரண்டிலாம் போடுறதுக்கு இந்த மாதிரி ஒன்று வாங்கினாங்க. அவர் கப்பில் தான் போட்டு வச்சுருக்கேன். இது ஒன்று வாங்கிட்டு வந்தேன். இது வந்து ஸ்டாருங்க. இது ஏதாவது நம்ம டிஷ் பண்ணோம்னா நம்ம கட் பண்ணுறதுக்காண்டி ஸ்டாரும் ஹார்ட்டும் வாங்கிட்டு வந்திருக்கேன். இது ரெண்டெண்ணா வாங்கினேன். இது வந்து இரும்பு கடாயிங்க. இரும்பு கடாயில் பண்ணி சாப்பிட்டாக்க ரொம்ப நல்லதுன்னு சொல்லுதாங்க. அயன் சத்து கிடைக்கும் அப்படிங்காங்க. அதனால ஒரு இரும்பு கடாய் வாங்கினாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதில் நம்ம பொரியல் எதுவும் பண்ணிடலாம், மீன் குழம்பு, சிக்கன் குழம்பு எதுனாலும் வச்சுக்கலாங்க. ரொம்ப சின்னதாட்டு வாங்கியிருக்கேன். இது வந்து விலை முந்நூற்றி நாற்பது ரூபாங்க. இதுவும் ஜெயச்சந்திரனில் தான் வாங்கினேன். எல்லாமே இருக்குங்க ஜெயச்சந்திரனில், இல்லாத பொருளே இல்லை.
நீங்கள் வீட்டு பக்கத்தில் இருந்தீங்கன்னா நீங்களும் போய் ஷாப்பிங் பண்ணுங்கள். ஸ்பூனு அஞ்சாறு ஸ்பூன் வாங்கினேன். ஒரு பை முடிஞ்சாச்சு. இன்னொரு பை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது ஒரு கடாய் வாங்கினேங்க, நான்ஸ்டிக் கடாய். அப்புறமா கேலண்டர் கொடுத்தாங்க. நல்ல மழைங்க நான் போகிற அன்னைக்கு, சண்டே அன்னைக்கு நல்ல மழையாக இருந்துச்சு. மழையில் நனைஞ்சிட்டே தான் வாங்கிட்டு வந்தேன். எல்லாமே நனைஞ்சிருச்சு. ரெண்டு நாளாக நான் எடுக்கவே இல்லை, வேலை பிஸியாக இருந்தது, நான் எடுக்கவே இல்லை. இன்றைக்கி தான் ஓப்பன் பண்ணுதேன். இது வந்து மேலே வந்து கிளாஸுங்க, கண்ணாடிக்குள்ளது வாங்கினேன். இதில் பெருசு இருக்கு என்கிட்ட, என் பையன் வாங்கி கொடுத்தான். நான் ஒன்று சின்னது வாங்கிட்டு வந்தேங்க. இது ரொம்ப பிடிச்சிருந்தது. இதுவும் பிடிச்சிருந்துன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ரொம்ப நல்லா இருந்துச்சு. பெருசோட சின்னதாங்க ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இதுவும் விலை ஆயிரத்தி முந்நூறுரூவா உண்டுங்க. ஆக மொத்தத்தில் மூவாயிரரூவா காலி. ஜெயச்சந்திரனுக்கு போயிட்டு வந்ததில் மூவாயிரத்தி முந்நூறுரூவா காலி. நான் குறுக்கு வலிக்கு சேர் வாங்கணுன்ட்டு தான் போனேன் போனது. ஆனால் இவ்வளோ ஷாப்பிங் பண்ணிட்டு வந்திருக்கேன். சேர் வாங்கலன்னும் குறுக்கு வலிக்காண்டி ஒரு சேர் வாங்கணுங்க. சேர் எந்த சேர் வாங்கி போடலாங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எனக்கு ஒன்றும் செட் ஆக மாட்டேங்குது. சேரில் உட்காந்தாலே குறுக்கு வலி வந்துடுது, சோஃபாவில் உட்காந்தாலும் குறுக்கு வலி வந்துடுது, ரொம்ப நேரம் நின்னாலே குறுக்கு வலி வந்துடுதுங்க. உட்காந்து என்னால் வேலை பார்க்க முடிய மாட்டேங்குது. அதனால் சேர் வாங்கலான்ட்டு போனேன். சேர் ஒன்றும் பிடிக்கல. அதனால் பார்த்துட்டு ரொம்ப டயர்டாகவும் ஆகிட்டு வந்துட்டேன். மழை வேறு ரொம்ப பெஞ்சிட்டு இருந்தது. அதனால் வாங்கலை. இன்னொரு நாள் போகணும், போய் சேர் வாங்கிட்டு வரணுங்க. குறுக்கு வலிக்கு எந்த சேர் வந்து ஃபிட் ஆகுங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ரொம்ப இருக்குங்க குறுக்கு வலி எனக்கு. பாத்திரங்கள்லாம் எப்படி இருக்குது, பொருட்கள்லாம் எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பட்டர் சீட் ஒன்று வாங்கினாங்க. இது ஏதாவது நம்ம வைக்கணும்னா பட்டர் சீட் ஒன்று. அப்புறம் டிஷ் பேப்பர் வாங்கிட்டு வந்தேன். டிஷ் பேப்பர் எங்கே வச்சேன்? டிஷ் பேப்பர் எங்கே எடுத்து வச்சுட்டேன். எல்லாமே வாங்கிட்டு வந்தாங்க. பொங்கலுக்கு ஷாப்பிங் பண்ணியாச்சு. உங்களுக்கு pongal வந்துருச்சா என்னங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.
பெண்களுக்கு வந்து பாத்திரம் தாங்க பிடிக்கும் ரொம்ப. எல்லாருக்குமே பாத்திரம் தான் ரொம்ப பிடிக்கும். எனக்கும் பாத்திரங்கள்லாம் ரொம்ப பிடிக்கும். நான் ரொம்ப அதிக அதிகமாக வாங்க மாட்டேன். என்கிட்ட நிறைய இருக்குது. மும்பையில் வச்சு நிறைய இருந்துச்சு. அப்புறம் ஊரில் ஒரு செட்டு வாங்கி வச்சுருக்கேன், சென்னையில் ஒரு செட்டு வாங்கி வச்சுருக்கேன். அப்படி பார்த்தா மூணு செட்டாக இருக்குங்க என்கிட்ட ஜாமான். மூணு வீட்டுக்கு காணும் அவ்வளோ ஜாமான் இருக்குது. அப்படி இருந்தும் பார்த்த உடனே எடுக்கணும்னு தான் ஆசை கொடுக்கு வாங்கிட்டு வந்துட்டேன். நல்லா இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.